விஜய்யின் டிவிகேவிற்கு விசில் சின்னம் ஒதுக்கீடு. விஜய்யின் டிவிகேவிற்கு விசில் சின்னம் ஒதுக்கி தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள 234 தொகுதிகளிலும் டிவிகேவிற்கு விசில் சின்னம் ஒதுக்கி தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு பொதுச் சின்னம் அளிக்கக் கோரி விஜய் தரப்பில் விண்ணப்பம் அளிக்கப்பட்டது. விசில், கால்பந்து, வெற்றிக்கோப்பை உள்ளிட்ட சின்னங்கள் அடங்கிய பட்டியலில் டிவிகே சார்பில் வழங்கப்பட்டதை அடுத்து கோரிக்கை ஏற்கப்பட்டது. அங்கீகரிக்கப்படாத கட்சியான டிவிகே ஆணைய விதிப்படி கணக்குகளை தாக்கல் செய்ததால் பொது சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. விசில் சின்னத்தை விஜய் கோரிய நிலையில் அதே சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது. தற்போதைய இந்த சின்னம் ஒதுக்கீடு 2026 தேர்தலுக்கு மட்டுமே பொருந்தும் என்று தேர்தல் ஆணையம் விளக்கமளித்துள்ளது. டிவிகே போட்டியிடாத தொகுதிகளில் விசில் சின்னம் வேறு வேட்பாளருக்கு வழங்கப்படும். முதல் தேர்தலிலேயே பொது சின்னத்துடன் விஜய்யின் டிவிகே களமிறங்குகிறது. விஜய்க்கு விசில் சின்னம் வழங்கியது குறித்து உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.